சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை புத்தக திருவிழாவில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மயிலாடுதுறை ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆயிரம் பேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்களை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து விர்ச்சுவல் ரியாலிட்டியை மாணவ மாணவிகள், பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். மயிலாடுதுறையில் மூன்றாவது புத்தக திருவிழா கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி துவங்கி வருகின்ற பிப்ரவரி பத்தாம் தேதி வரை நடைபெற்று வருகிறது. இப்புத்தக திருவிழாவில் தினம்தோறும் மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், போட்டிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒன்பதாம் நாளான இன்று மயிலாடுதுறை ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு மேல்நிலை பள்ளிகளைச் சேர்ந்த எண்ணூறு மாணவ மாணவிகளுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இருநூறு மாணவ மாணவிகளுக்கும் மொத்தம் ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புத்தகங்கள் வழங்கப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் ஆயிரம் பேருக்கு புத்தகங்களை வழங்கினார். தொடர்ந்து புத்தக அரங்குகளை பார்வையிட்டார். அப்போது தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை நூலக ஆணைக்குழுவின் மெய்நிகர் உண்மை அரங்கத்தை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு அசந்து போனார். இதில் பூமி சுற்றுவது, நட்சத்திரங்கள், சூரியன் கோள்கள், அமேசான் காடுகள், பிரம்மாண்ட டைனோசர் உள்ளிட்டவை கண்ணெதிரே தோன்றி ஆச்சரியப்பட வைத்தன. இதனை தினம்தோறும் புத்தக திருவிழாவிற்கு வரும் மாணவ மாணவிகள் ஆயிரத்து ஐநூறு பேர் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளை அனைவரும் கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, மயிலாடுதுறை ரோட்டரி சங்க சாசன தலைவர் ராமன், மயிலாடுதுறை ரோட்டரி சங்க தலைவர் இளங்கோவன், மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா, மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா, செயலாளர் பொகுட்டுலினி, மயிலாடுதுறை வர்த்தக சங்க தலைவர் மதியழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Satyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.